Good evening team members. So இந்த ஆடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எஸ்பிஓ இன்கம் டேக்ஸ் சர்வீசஸ் ரிலேட்டடாக மெயில் வரும்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? அவங்க சைடில் மெயில் சென்ட் பண்ணுறதுல ஏதோ ப்ராப்ளம் போல். ஸோ நிறைய பேருக்கு ஸ்பேமில் போய் நிற்கிது, முதல் ப்ராப்ளம். ரெண்டாவது ப்ராப்ளம், ஒரு லிமிட்டட் பர்சன்ஸ்க்கு மேலே பண்ண முடியல அப்படிங்கிறது, ஸோ சென்ட் பண்ண முடியல அப்படிங்கிறது. மூணாவது ப்ராப்ளம் என்னென்னா, டிசம்பர் மந்த்துக்குள்ளே எல்லாத்தையும் பண்ணணுன்றதுனால கொஞ்சம் சீக்கிரமாக பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அவங்க ஒர்க்கெல்லாம் அப்ளை பண்ணவங்க எல்லாருக்கும் கரெக்டாக அப்ளை பண்ணி முடிச்சிடணும்னு நினைக்கிறாங்க. இன்னும் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் தான் டைம் இருக்கு இல்லையா? ஸோ அதுக்குள்ளே முடிக்கணும் அவங்க வேலை. ஏன்னா ஜனவரிக்கு அப்புறம் கொஞ்சம் பிஸி ஷெடியூலாக இருப்போம்னு சொல்லி முடிவெடுத்திருக்காங்க. ஸோ அதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, யாரெல்லாம் எஸ்பிஓவில் இன்கம் டேக்ஸ் சர்வீசஸை அப்ளை பண்ணியிருந்தீங்களோ அவங்க எல்லாரும் இப்போ இன்னொரு தடவை அதே ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். எஸ்பிஓ இன்கம் டேக்ஸ் சர்வீசஸ்ன்ற அந்த மெனுவில் அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா, யார் அப்ளை பண்ணீங்களோ அவங்க எல்லாரும் மட்டும் அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னா அங்கே ஒரு டெலிகிராம் குரூப்போட இமேஜ் ஒன்று இருக்கும். ஸோ அந்த கம்பெனி நேம் போட்டு ரைட் டெலிகிராம் லிங்க்ல ஜாயின் பண்ண சொல்லி ஒரு இமேஜ் இருக்கும். அந்த இமேஜை ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய டெலகிராமில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிங்க. ஃபர்தராக அவங்க உங்களை கைட் பண்ணுறதுலேருந்து ஏ டு Z எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் இனிமேல் மெயில் மூலியமாக வராது. எல்லாருமே யாரெல்லாம் அப்ளை பண்ணீங்களோ அத்தனை பேருமே, சரிங்களா? நீங்கள் என்ன பண்ணுங்கள், மறக்காமல் அந்த சர்வீசஸ் அந்த பியாண்டோ குளோபல் சர்வீஸோட டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிங்க. அதோட link S B O income tax services அப்படிங்கிற அந்த மெனுவில் கொடுத்துருக்கோம். பட் அது யாருக்கு வரும்னா, யார் எஸ்பிஓவில் அந்த S B O services income tax services apply பண்ணியிருக்கீங்களோ, அது பேன் கார்டுக்கோ இல்லை ஐடிஆர் ஒன்றுக்கோ ஜிஎஸ்டியோ எது ஃபைல் பண்ணியிருந்தாலும் சரி, எதுக்காக ஃபார்ம் ஃபில் பண்ணியிருந்தாலும் ஸோ அவங்களுக்கு மட்டும் அது ஷோ ஆகும். மறக்காமல் அதில் இம்மிடியட்டாக ஜாயின் பண்ணிவிடுங்க. ஓகே, ஸோ மார்னிங்லேருந்து ரெகுலராக அப்டேட்ஸ் அதுக்கு அதில் வந்துட்டு இருக்கும். ஸோ அதில் கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷனை கரெக்டாக ஃபாலோ பண்ணி அந்த சர்வீஸை நீங்கள் அமௌண்ட் பே பண்ணியிருக்கீங்க, நம்ம எஸ்பிஓலேருந்து அவங்களுக்கு அனுப்புகிறோம். ஸோ அந்த பணம் வேஸ்ட் ஆகாத மாதிரி கரெக்டாக எந்தெந்த சர்வீஸுக்கு என்னென்ன அப்ளை பண்ணணுமோ கரெக்டாக அவங்க கொடுக்குற கேட்குற டீட்டெயிலாம் கொடுத்து அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ரைட், யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா எஸ்பிஓ எதையுமே சொல்கிற விஷயங்களை நீங்கள் செய்ய மாட்டீங்க. அதனால் நாங்களும் சரி ஓகே மறுபடியும் ஒரு சான்ஸ் மறுபடியும் ஒரு சான்ஸ் மறுபடியும் ஒரு சான்ஸ் கொடுத்துக்கிட்டே இருப்போம். பட் அவங்க அப்படி பண்ண போகிறது கிடையாது. ஸோ அவங்க ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்கன்னா அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். இல்லைன்னா அவங்க விட்டுட்டு அடுத்தடுத்து போயிட்டே இருந்துருவாங்க. சரிங்களா? ஸோ நம்ம பணம் போட்டது வேஸ்ட் ஆகிடும். ரைட், ஸோ இங்கே வாலெட்டில் இருக்குது, இது ஈஸியாக கிடச்சிருச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டு கேர்லெஸ்ஸாக, இதுவும் பணம் தான். அது உங்களுக்கு வேணால் ஈஸியாக இருக்கும், இங்கே இருக்கிற எங்களுக்கும் இந்த பணம் வர்றதுக்காக உங்களை சேர்த்து விட்டவங்க, உங்களுக்கு உங் நீங்கள்லாம் டீம் கொடுக்காத இருந்தாலும் மற்றவங்களாம் டீம் கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கும் அந்த கஷ்டம் தெரியும். சரி, அதனால் வேஸ்ட் பண்ணாதீங்க. கரெக்டாக அந்த டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணி அவங்க கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப இம்பார்ட்டன்ட் அதுதான். ஓகே ரைட், ஃபர்தராக ஒரு சில இன்னும் ஒரு சில கொஸ்டின்ஸ் கமாண்டர் சைடில் வந்திருக்கு. அது எல்லாமே நாளைக்கு உங்களுக்கு ஃபர்தராக அந்த கொஸ்டின் ரிலேட்டடான அப்டேட்ஸும் கொடுக்குறேன் நான். Okay, thank you.